எதிர்நீச்சல் சீரியல்ல நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த தர்ஷன் பார்கவி அவங்களோட திருமணம் இனிதே நடைபெற்று முடிஞ்சது. இதோட கோபத்தோட வெளியில போன குணசேகரன் வீட்டுக்குள்ள போய் கதவை மூடிக்கிட்டு கதறு கதறு அப்படின்னு கதறி அழுதுகிட்டே இருக்கிறாரு. அவங்கள பார்த்த குணசேகரனை பார்த்த விசாலாட்சி, குணசேகரா என்னடா மூத்தவனே இப்படி நீ அழுகலாமா, நீ இந்த வீட்டுக்கு ஆளை விழுதுடா, நீ போய் அழுகலாமா அப்படின்னு அவங்க கத்துற சத்தம் கேட்டு ஞானம் கதிர் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு அண்ணன் நீ ஏன்னா இப்படி அழுகிற, நீ இடிஞ்சு போய் இப்படிலாம் அழுகக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து சொல்லாரு, நானும் மனுஷன்தான், எனக்கும் அழுக எல்லாமே வரும், இந்த மாதிரியான நேரத்தில் நான் அழுகாம என்ன பண்றது, இவனுங்களுக்கெல்லாம் தெரியாதுமா, பெத்த தாய் உனக்கு தெரியாதா நான் எந்த அளவு உடஞ்சி போயிருப்பேன் இடிஞ்சு போயிருப்பேன்னு சொல்லிட்டு உருக்கமாக பேசி கதறி அழுகிறாரு. இதை பார்த்துட்டு ஞானம் கதிர் ரெண்டு பேருமே நில குழஞ்சு போயிடுறாங்க. அப்போ வந்து கதிர் கேட்குறாரு, ஆனால் அந்த அன்புக்கரசி ஏதோ பண்ணிட்டான்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் அதோட கல்யாணத்தை நிறுத்திருக்க வேண்டியதானா, ஜனனி வந்து ஏதோ சொன்ன உடனே நீங்களும் கையை கட்டிக்கிட்டு அமைதியா இருந்தீங்கல்ல, அது ஏன் அப்படின்னு கேட்குறாரு. நான் சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சுடான்னு சொல்லிட்டு விசாலாட்சி அப்புறம் கரிகாலன் ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பிட்டு அவங்க தம்பிங்க கிட்ட விஷயத்த சொல்றாரு. அன்னைக்கு வந்து ஈஸ்வரி என் கூட பேசுனா, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொன்னா, அதை வந்து நான் வேணும்னு அந்த நேரத்தில் அவளை அடிக்கலை, எதர்ச்சியாக அடிக்க போய் அதுக்கு அவளுக்கு அந்த மாதிரி முடியாமல் ஆயிடுச்சு. அதை வந்து அவள் வீடியோ எடுத்து வச்சிருக்கா. ஆனால் இந்த அறிவு கரசி அந்த வீடியோவை வந்து வச்சுக்கிட்டு தான் அந்த ஃபோனை தூக்கி போட்டது. இது எல்லாமே ஜனனி உன்னோட பொண்டாட்டி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, ஆனால் யாருமே சொல்லவே இல்லை. கடைசியில் அந்த வீடியோ ஃபோட்டோகிராஃபர் கையில் கிடச்சிருக்கு. அதை வச்சு அவன் வந்து பணத்தை கேட்டிருக்கான். இதை வச்சு அறிவுக்கரசியும் நம்மளை பிளான் பண்ணி ஏதோ செஞ்ச பார்த்துருக்கா. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு. இதனால தாண்டா நான் வந்து இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியதாக போயிடுச்சு. ஜனனி எப்படி மிரட்டினா தெரியுமா, இப்போ மட்டும் இந்த கல்யாணம் நடக்கலைன்னா இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போய் நான் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருவேன்னு சொன்னான். அதனால் வேற வழியே இல்லாமல் நான் இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டியதாக போயிடுச்சுடா அப்படின்னு உருக்கமாக அவங்க தம்பிங்க கிட்ட சொல்லி அழுகுறாரு. அப்புறம் ஒன்று கேட்குறாரு, அதை விடடா அழிவு கடைசி வந்து நீ ஏதோ செஞ்சேன்னு சொன்னியால அது என்னன்னா, ஆமாண்ணா நீங்கள் அன்னைக்கு வந்து வருத்தப்பட்டு பேசுனீங்க, அவள் வந்து கண் முழிச்சு வந்தா நான் தான் அடிச்சேன்னு சொன்னான்னு சொல்வீங்க, அதனால அவள் கதையை முடிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணேன், அதை கூட இந்த அறிவுக்கரசி வந்து வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கானா, அவளை நம்ம சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்னோடனே அப்போ வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாரு, என் தம்பிங்கடா தம்பிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. ஞானம் வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்காரு. அவர் அமைதியாக இருக்கிறத பார்த்தா இவ்வளோ வேலை செஞ்சுருக்கீங்களாடா அப்படின்னு தவற உணர்ந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் அப்படி அவர் அமைதியாகவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஞானம் நீ ஏன் பேசாமல் இருக்கிற அப்படின்னு குணசேகரன் கிட்ட சொன்ன உடனே அப்புறம் ஞானம் சொல்கிறாரு, அண்ணா இல்லைண்ணா நீங்கள் வந்து வேணும்னே அண்ணி அடிக்கல, ஏதோ கோவத்தில் அடிச்சிருக்கீங்க, இப்படி ஆயிடுச்சு, என்றைக்கும் நான் உங்கள் பக்கம் தான் நான் நிற்பேன், உங்களை நான் என்றைக்குமே விட்டு தர மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அப்போ வந்து குணசேகரன் சொல்கிறாரு, டேய், இந்த ஜனனி இந்த அன்புக்கரசி ரெண்டு பேருமே இனிமே சும்மாவே இருக்க மாட்டாங்க. இவ அவங்க மேல இருக்கிற பாசத்தினால அப்படி பண்ணுவா. ஆனா அறிவுக்கரசி என்ன பண்ணுவானா, அவங்க தங்கச்சியை நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கல மகனுக்கு, அடுத்து அவளையும் ஜெயிலுக்கு அமிச்சிட்டோம், இந்த வேலையில அவ நிச்சயமா ஏதாவது நம்மளை பண்ணுவா அப்படின்னு சொல்றாரு. எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம்னா நாங்க உங்க கூட இருக்கோம்னு மூணு பேரும் கட்டி பிடிச்சிட்டு சமாதானமா ஆயிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. இதை அடுத்து என்ன நடந்ததுன்னா, இன்னைக்கு தான் எபிசோட்ல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அதாவது இத்தனை நாளாக குணசேகரன் வந்து ஒரு போர்வையை போத்திக்கிட்டே இருந்தார். அதாவது அந்த எல்லாத்தையுமே உடைக்கிற விதமாக இன்னைக்கு ஒரு ப்ரொமோ வந்து வெளியாகி இருக்கு. அதாவது அந்த ப்ரொமோவில் வந்து ஆல்ரெடி வந்து ஃபோனை காமிச்சதுனால இவருக்கு வந்து ஞாபகம் வருது. அந்த ஃபோனை வந்து இவங்க காமிச்சாங்க. அப்போ பீரோல வந்து எடுத்துகிட்டு போயிருக்கணும்னு சொல்லிட்டு பீரோ ஃபுல்லாக தேடி தேடின்னு தேடுறாரு. தேடும்போது அதாவது சக்தி கையில் கிடைச்ச அந்த லெட்டரை தான் அவர் தேடுறாரு. அந்த லெட்டரு வந்து கிடைக்கவே இல்லை. கிடைக்கவே இல்லைனாலும் அப்படியே இடிஞ்சு போயிடுறாரு. இந்த லெட்டர் மட்டும் சக்தி கையில் கிடைச்சி அவன் படிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அப்போ அந்த லெட்டரில் இருந்த எல்லா விஷயங்களும் அவருக்கு ஞாபகம் வருது. 1990 அக்டோபர் 18ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் இரவு 2:30 மணிக்கு இந்த கடிதத்தை நான் எழுதுறேன். நீங்கள் என்ன இந்த மாதிரியான நிலைமையில நீங்கள் என்ன அழிச்சு இருந்தாலும் நீங்கள் போட்டுட்டு போனது விதை. அந்த விதை விருட்சமாக ஆகி வளர்ந்து உங்களை உங்கள் குடும்பம், உங்கள் தங்கச்சி, உன்னோட பேர பிள்ளைங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழிச்சு நீ நில குலைஞ்சி சீரழிஞ்சி சின்ன பின்னமாக இருப்பீங்க அப்படின்னு ஒரு பெண் பேசுறது காதுல கேட்குது. இதை கேட்டுட்டு அப்படியே வந்து குணசேகரன் உறைஞ்சி அப்படியே நிற்கிறாரு. அப்படி அந்த கடிதத்தில் என்ன இருந்தது, அந்த கடிதத்தில் அந்த பின்னாடி வந்த வாய்ஸ் யாரு அப்படிங்கிறதான் இனிமே கதைக்களம் நகர போகிறது. இந்த விஷயத்த உண்மையில சக்தி வந்து ஜனனி கிட்ட சொல்வாரு. அந்த லெட்டரை அவர் எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டாரு. இந்த விஷயத்த ஜனனி கிட்ட அவர் காட்டுவாரு. இதன் மூலியமா இப்போ எதிர்நீச்சலோட கதை களமே அப்படியே மாறப்போகுது. அப்படி என்ன அவரே நில குலைஞ்சி போற அளவுக்கு ஒரு விஷயத்த குணசேகரன் செஞ்சாரு. அந்த கடிதத்துல அந்த பெண் எழுதுனது யாரு, அந்த பெண் யாரு அப்படிங்கிறத நோக்கி தான் இனிமே கதைக்களம் செல்ல போகிறது. தொடர்ந்து எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.